Baskar kuralil kural.
Mathivathani பால் காமத்துப்பால், இயல் கற்பியல், அதிகாரம் பசப்புறு பருவரல்.
குறள் எண் 1186. விளக்கு அற்றம் பார்க்கும் இருளேபோல் கொண்கன் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு.
விளக்கு அற்றம் பார்க்கும் இருளேபோல் கொண்கன் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு.
விளக்கு அற்றம் பார்க்கும் இருளேபோல் கொண்கன் முயக்கு அற்றம் பார்க்கும் பசப்பு.
விளக்கின் ஒளி குறையும் நேரம் பார்த்து படரக் காத்திருக்கும் இருள் போல் என்னை தழுவியிருக்கும் காதலர் அத்தழுவலை சற்று தளர்த்தினாலும் எனக்கு பசலை நோய் வந்துவிடும். இப்பொழுதோ அவர் என்னை பிரிந்திருக்கிறார் எனும்போது இப்பசலை நோய் என்னை விட்டா வைக்கும்?